வாழ்க வையகம், வாழ்க வையகம், Vaazhga Valamudan. இன்றைய தலைப்பு PATRUVADHUM ARAM, PATRAI VIDUVADHUM ARAM. இதில் ரெண்டு வார்த்தைகள் இருக்கு. ஒன்று பற்றுவது, ஒன்று பற்றை விடுவது. பொதுவான சொல் அறம். இந்த மூன்றையும் சிந்திக்கத்தான் போகிறோம். அறம் அப்படின்றது என்ன அப்படின்னு பார்த்தா, வேதாத்திரியத்திலே வேதங்களிலே ஞானிகள் சித்தர்கள் கொடுத்த அருமையான இலக்கணங்கள் வரையறைகள் நமக்கு ஓரளவுக்கு புரிந்திருக்கும். அறம் என்பது என்ன என்பதற்கு வேதாத்ரி மகர்ஷி அவர்கள் கொடுக்கக்கூடிய எளிமையான ஒரு இலக்கணம் என்னவென்றால், இயற்கைக்கும் சமுதாயத்திற்கும் நமக்கும், அதாவது தனக்கும் முரண்படாத எண்ணத்தாலும் சொல்லாலும் செயலாலும் விளையக்கூடிய விளைவுகள் தான் அறம் என்று சொல்லுவோம். இன்னும் சுருக்கமாக சொல்லும்போது அறம் என்பது என்ன என்றால் ஒழுக்கம், கடமை, ஈகை என்று சொல்லுவார் அறநெறிகளிலே. அந்த அறநெறியிலே ஒழுக்கத்திலே கொடுக்கக்கூடிய அந்த வரையறையானது எல்லாவற்றிற்கும் திருக்குறளை போன்றே பொருந்தக்கூடியதாக அமையும். தனக்கோ பிறர்க்கோ தற்காலத்தோ பிற்காலத்தோ உடலுக்கோ உயிர் உணர்ச்சிக்கோ துன்பம் தராத செயல், அதுதான் ஒழுக்கம் என்று சொல்லுவோம். அதுதான் அறத்தின் அடிப்படை. இந்த பற்று என்பது என்ன அப்படின்னு பார்த்தா, ஒரு பொருளை பற்றி நிற்பது அல்லது நபரை பற்றி அல்லது சார்ந்து நிற்பது என்று பொருளாக கொள்ளலாம். பற்று என்பது இன்னும் விளக்கமாக பார்த்தா பந்தம், ஆசை என்றெல்லாம் சொல்வார்கள். அதிலே இரண்டு வகை. ஒன்று தான் என்ற அதிகாரப்பற்று, தனது என்ற பொருள் பற்று. இது இரண்டும் தான் அகங்காரம். அக அங்காரம், அங்காரம் என்றால் தீ, உள்ளே எழுகின்ற தீ, உட்தீ என்று சொல்வார்கள். அந்த அகங்காரம் என்ற தன்முனைப்பால் வருவது என்றும் அதை முழுமையாக விட்டுவிட வேண்டும் என்றும் தான் மகரிஷி சொல்ல கேட்டிருக்கிறோம். இன்றைய தலைப்பு அந்த பற்றை PATRUVADHUM ARAM, பற்றை விடுவதும் அறம். கொஞ்சம் முரண்பாடாக இருக்கு இல்லைங்களா? பற்றுவதும் அறம்னு சொல்றோம், பற்றை விடுவதும் அறம் என்று சொல்கிறோம். எப்படி? இதுல திருவள்ளுவர் தெளிவாக திருக்குறளிலே விளக்குகின்றார் இதை பற்றி. பற்றுக பற்றுக பற்றற்றான் பற்றினை அப்பற்றை பற்றுவிடற்கு என்று சொல்வார்.
அதாவது பற்றை அறுப்பவனாகிய அந்த இறைவனை பற்றிய பற்று, அதை பற்ற பழக வேண்டும். அந்த பற்றை ஏன் பற்ற வேண்டும் என்பதால் அந்த பற்றை விடுவதற்காக நாம் அந்த பற்றை பற்றி கொள்ள வேண்டும் என்று சொல்கிறார். பற்றற்றான் என்பவன் யார்? முக்குணங்களில், அதாவது நிர்மலமான நிர்குணம் எனப்படுகின்ற இறை நிலையைத்தான் அந்த பற்றற்றான் பற்று, அந்த நிலையிலே நாம் பற்றி கொள்ள வேண்டும். இன்ப துன்ப உணர்வுகளுக்கு அப்பாற்பட்ட நிலைதான் இறைநிலை, பாரபட்சமற்ற நிலை என்று சொல்வார்கள், நடுநிலை என்று சொல்வார்கள். அந்த பற்றற்ற திருவடிகளை பற்றிவிட்டால், அதாவது ஒன்று விட்டால், பற்ற வேண்டும் என்ற ஒரு பற்று கூட அற்று போய்விடும் என்று சொல்வார். திருவள்ளுவர் திருக்குறளிலே இரண்டு அறங்களை சொல்கிறார். ஒன்று இல்லறம், இன்னொன்று துறவரம். இரண்டுக்கும் அறம் என்ற பெயரை சொல்கிறார். இரண்டு இயல்களாக அறம் என்ற பெயரிலே முன்வைக்கிறார் திருக்குறளிலே. இதுல வரக்கூடிய இல்லறம் என்பது என்ன? பற்றக்கூடியது. பற்றில்லாமல் இல்லறம் நடத்த முடியாது. துறவரம் என்பது என்ன? பற்றை விடுவது. விடாமல் துறவரத்தை பிடிக்க முடியாது. ஆனால் இரண்டையுமே அறம் என்று சொல்கிறார். இது எப்படி என்பதைத்தான் நாம் இன்று வேதாத்திரி கருத்துக்களோடு சேர்ந்து சிந்திக்க போகிறோம். இல்லறம் என்பது பற்றுவது. எதை பற்றுவது? தான், பெற்றோர், குழந்தைகள், சுற்றம், சமூகம் சார்ந்த அனைவரையும் அன்போடும் கருணையோடும் பாசத்தோடும் பாதுகாத்து அவற்றிலே அந்த உறவுகளிலே எந்தவித தீங்கும் ஏற்படாமல் காப்பதுதான் அறம். இதைத்தான் இல்லறம் என்று சொல்கிறார். இல்வாழ்வான் என்பான் இயல்புடைய மூவர்க்கும் நல்லாற்றின் நின்ற துணை என்று திருக்குறள் சொல்கிறது. நம்முடைய மனித வாழ்க்கை நான்கு பருவங்களை, நிலைகளை கொண்டது. பிரம்மச்சரியம், கிரகஸ்தம், வானப்பிரஸ்தம், சந்நியாசம் என்ற நான்கு நிலை. மகரிஷி அவர்கள் அருமையான தமிழிலே விளக்குவார். பிரம்மச்சரியத்தை இளமை நோன்பு என்றும், கிரகஸ்தத்தை இல்லறம் என்றும், வானப்பிரஸ்தத்தை துறவரம் என்றும், சந்நியாசம் என்பதை தொண்டு என்ற நிலையிலும் உயர்த்தி சொல்வார். இந்த நான்கு நிலைகளாக கொண்டதாக ஒவ்வொரு புராணமும் சாஸ்திரங்களும் சொல்லிக் கொண்டிருப்பதை நாம் படித்திருக்கிறோம். இதிலே இரண்டாவது வருகின்றது என்ன? இல்லறம் என்ற ஒரு நிலை. அந்த இல்லறவை வாழ்வை மேற்கொண்டவன் மற்ற மூன்று, அதாவது இளமை நோன்பு, துறவரம், சந்நியாசம், இந்த மூன்று நிலைகளும் உள்ளவர்களுக்கு உதவ வேண்டியது இல்லறவாசியுடைய கடமை என்றும் அதைத்தான் அறம் என்றும் சொல்கிறார் திருவள்ளுவர் பெருந்தகை.
இந்த பிரம்மச்சரியத்திலே உள்ளவர்களுக்கும் துறவிகளுக்கும் சமூகத்திற்காக இறைவனுக்காக தொண்டு செய்பவர்களுக்கும் உதவ வேண்டியதுதான் கிரகஸ்தன் செய்ய வேண்டிய அறம் என வலியுறுத்துகிறார் திருக்குறளிலே. அதாவது பற்றற்றவர்களுக்கு, அதாவது தெய்வீக பற்றோடு மற்றும் உறவு கொண்டுள்ள அவர்களுக்கு உதவி செய்வதை அறம் என்று துறவரம் சொல்கிறது. அந்த பற்று கூட எப்படி இருக்க வேண்டும்? அடுப்படியிலே நாம் கைத்துணி வைத்திருப்போம், தேவையான சமயத்திலே பிடிப்போம், மற்ற நேரத்திலே வைத்து விடுவோம். அதே போல படுக்கையிலே நாம் உறங்க போகும்போது தலையணையை வைத்துக் கொள்வோம். உறங்கி எழுந்த பின் தலையணையை தூக்கி ஓரமாக வைத்து விடுவோம். இதே போன்ற ஒரு பற்று மிக மிக அவசியம் அந்தந்த நேரங்களிலே. இதை மகரிஷி எப்படி சொல்வார் என்றால், உறவிலே கண்ட உண்மை நிலை தெளிவு, அதுதான் ஞானம், அதுதான் துறவு என்று சொல்லுவார். உதாரணத்திற்கு ஒரு ஏணியிலே மேலே ஏறுகிறோம், மேல்தளம் வந்ததும் என்ன செய்கிறோம்? மேல்தளத்திலே காலை வைத்ததும் ஏணியுடைய பற்றை நாம் விட்டால்தான் நாம் மேல்நிலைக்கே போக முடியும். இப்படி பற்று கொண்ட கர்ம காரியங்களை இல்லறமாகவும் பற்றும் அறமாகவும் வள்ளுவர் தெளிவுபடுத்துகிறார் இந்த திருக்குறளிலே. பற்றாத அறம் இந்த துறவரம், அதாவது லௌகீக உலகாயுத வாழ்க்கையிலிருந்து முழுவதுமாக மனம், மொழி, மெய் இந்த மூன்றினாலும் பற்றறுத்த நிலையோடு இறைநிலையோடு இணைந்திருப்பதுதான் துறவரம் என்று சொல்வார்கள். ரமணரும் ராமகிருஷ்ண மகானும் தனக்கென்று எதையும் வைத்துக் கொண்டதில்லை. அவர்களுடைய உடல், பொருள், ஆவி எல்லாம் இந்த மூன்றிலிருந்தும் விடுபட்டு ஆன்ம வயப்பட்டவர்கள், இறை வயப்பட்டவர்கள் என்று சொல்லலாம். இந்த வாழ்க்கையை தான் அறம் என்ற வழிகாட்டியவர்கள் இந்த மகான்கள். இந்த இரண்டு அறங்களுமே எதற்காக தோன்றியது என்றால், மனித பண்பாட்டை, அன்பையும் அறத்தையும் மனிதனிடம் வளர்க்க வேண்டிதான் உருவானவை. ஆனால் அதை மேற்கொண்டவர்கள் என்ன செய்தார்கள்? அவற்றிலும் பற்று கொள்ளக்கூடிய ஒரு நிலை வந்து அதிலே அவர்கள் பற்று ஏற்படுத்தி கொண்ட ஒரு நிலை இன்று வந்துவிட்டது. இதற்கு மகரிஷி இலக்கணம் தருகிறார். பிறர்க்கும் பின்னும் துன்பம் விளைந்திடாத பெருநோக்கில் துன்பத்தை போக்கும் செய்கை அறம் ஆகும். அறிவின் உயர் நீதியாகும். அன்பு வழியாம் இந்த கடமையாற்ற உறவாடி பொருளீட்டி பொருளை பாதுகாத்து உற்றபடி பிறர்க்கிட்டு மகிழுகின்ற திறனாற்றல் இல்லறமாம். பொருள் ஏற்று உண்டு தீதகற்றும் அறம் புரிதல் துறவரமாகும் என்று இல்லறத்திற்கும் துறவரத்திற்கும் ஒரு போல இலக்கணம் சொல்கிறார் மகரிஷி அவர்கள். இதனுடைய பொருள் என்ன என்று பார்ப்போமானால், தனக்கோ பிறர்க்கோ தற்காலத்தோ பிற்காலத்தோ துன்பம் கொடுக்காமல் துன்பத்தை போக்கும் செயல்தான் அறம் என்பதுதான் இதன் உள்ளார்ந்த பொருள். இது அறிவின் உயர்ந்த உன்னத பெருநிலை என்று சொல்கிறார் மகான் வேதாத்ரி மகரிஷி அவர்கள். அன்பையே அறவழியாக கொண்ட இந்த பெருங்கடமையைத்தான் நாம் செய்ய வேண்டுமானால் அறவழியிலே பொருளீட்ட வேண்டும், பொருளை சம்பாதிக்க வேண்டும் என்று சொல்கிறார். அன்போடும் கருணையோடும் தரமறிந்த அளவோடும் உயிர்களிலே அன்போடு உறவாட வேண்டும். ஈட்டிய பொருளை காக்கவும் வேண்டும். அதே போல சமூக நலம் அதனால் கெட்டுவிடவும் கூடாது. அதை தகுந்தபடி பிறருடைய உதவிக்காக கொடுத்து மகிழுகின்ற திறமைதான் இல்லறம் என்று சொல்கிறார். அப்படி அறவழியில் சேர்ந்த நேர்மையான முறையிலே சேர்த்த பொருளை ஏற்று தன்னுடைய துன்பத்தை போக்கிக் கொண்டு தீய செயல்களை மக்களுடைய மனங்களிலிருந்தும் இந்த சமூகத்திலிருந்தும் மீட்டு நிறைநிலையாக செயல்படுகின்ற இறைநிலையோடு ஒன்றுவதுதான் துறவரம், அதாவது பற்றை விடும் அறம் என்று குறிப்பிடுகிறார் மகரிஷி அவர்கள். உணவுக்காக கூட பிறரிடம் கையேந்தாமல் கிடைத்ததை சாப்பிடுவார்கள். அப்படிப்பட்டவர்கள்தான் யோகிகள் என்ற சமூகத்தோடு இணைந்து நின்ற ஞானிகள். நுனிக்கரும்பின் சுவையும் அடிக்கரும்பின் சுவையும் ஒன்றாக உணரும் பட்டினத்தடிகள் போன்றவர்கள்தான் பற்றற்ற துறவு மேற்கொண்டவர்கள். துறவரம் மேற்கொண்டு பற்றை விட்டவர்களுக்கு தொண்டு செய்வதை பற்றி கொள்வதுதான் இல்லறம் என்ற பற்று மரம். இதில் யாருக்கு சுமை அதிகம் என்று பாருங்கள். இரண்டும் கடினம்தான், இருந்தாலும் இரண்டுக்குமே விடாமுயற்சி, தன்னம்பிக்கை இரண்டும் அவசியம். குடும்பத்திலே இருக்கக்கூடிய நாம் ஏதாவது ஒரு பிரச்சனை வந்தால் சாதாரணமாக சொல்லிவிடுவோம், சன்னியாசியாக போய்விடலாம் என்று. ஆனால் அது அவ்வளவு சுலபமா? காவி காஷாயம் தரிப்பது அவ்வளவு ஈஸியா? இதுதான் துறவா? உலகிலே எல்லா பற்றுக்களையும் துறப்பது சுலபமா? பக்குவ நிலை அடைய வேண்டும், அதாவது இறை உணர்வு பெற வேண்டும்.
வாழும் உயிர்களிலே அன்பு வேண்டும். எல்லாவற்றிலும் இறைவனை காணக்கூடிய பொறுமை வேண்டும். அதிலும் அளவு முறை வேண்டும். அதுதான் உண்மையான பற்றற்ற நிலை என்று சொல்கிறார் மகரிஷி அவர்கள். இதுதான் ஞான நிலை. எந்த நிலையானாலும், அது இல்லறமாகட்டும் துறவரமாகட்டும், அந்த நிலையிலே அறம் பின்பற்றுவதுதான் நமக்கு சிறப்பான வாழ்க்கையை கொடுக்க முடியும். இன்னொரு கவியிலே மகரிஷி சொல்கிறார், இல்லறமும் துறவரமும் வேறு வேறாய் இதுவரையில் கருதி வந்தார் உலக மக்கள். இல்லறத்தில் வழுவாது கடமையாற்றி எண்ணத்தை பண்படுத்தி எனை அறிந்தேன். இல்லறமே கடமைகளின் தொகுப்பு என்றும் இன்ப துன்பம் உடல் உயிர் தத்துவம் உணர்ந்து இல்லத்து திறமையுடன் நடத்தி ஏற்ற என்ன நிலை துறவரம் என்றும் உணர்ந்தேன் என்று மகரிஷி சொல்கிறார். இல்லறம் என்பதும் துறவரம் என்பதும் வேறு வேறு என்று இந்த உலகத்தினர் இதுவரை நினைத்து வந்திருக்கின்றார்கள். இரண்டும் வேறல்ல, வாழ்க்கையின் இரு நிலைகள். வாழ்ந்து தொண்டாற்றுதல் இல்லறம், தொண்டாற்றி வாழ்தல் இல்லறம். இல்லறத்தில்தான் குடும்பம், சுற்றம், ஊர், உலகு என்ற இவைகள் அனைத்தையும் தமது கடமையை சிறிதும் பிசகாமல் செய்து வரக்கூடிய ஒரு நிலை. எந்த செயலுக்கும் மூலமான அந்த எண்ணத்திலே நமக்கு தூய்மை இருக்க வேண்டும். இல்லறம் என்பது என்ன என்று பார்த்தால் அன்புடன் கடமைகளை செய்ய வேண்டிய ஒரு நிலை. இன்பம், துன்பம், உடல், உயிர் இவைகளுடைய தத்துவமான இறைநிலை உணர்வு பெற வேண்டும். அந்த இறை உணர்வோடும் நன்றி உணர்வோடும் தரத்தோடும் திறத்தோடும் இல்லறத்தை நடத்த அந்த இல்லறத்தின் பொருளே துறவரம் என்று உணர்ந்தேன் என்று சொல்கிறார் அருட்தந்தை அவர்கள். கடமைகளை செய்வது அறம், சார்ந்தவர்களுக்கு செய்வது இல்லறம். இயற்கைக்கும் சாராதவர்களுக்கும் தொண்டாற்றுவது துறவரம். இல்லறம் சிறந்ததா, துறவரம் சிறந்ததா? பற்றுவது சிறந்ததா, பற்றுவதை விடுவது சிறந்ததா? இல்லறத்திலே பற்றுவது அளவு முறை அறிந்து செயல்படுவது சிறந்தது. துறவரத்திலே இறைவன் முதல் உயிர் வரை எல்லாம் ஒன்றே என்ற நிலையிலே பற்றறுத்து துன்பம் போக்கக்கூடிய செயல் சிறந்தது. அறம் என்பது பெரிய விஷயம். ஞானம் பெற்றவர்களால் மட்டுமே பின்பற்றக்கூடியது என்ற ஒரு நிலை இருந்து வந்த காலம். நம்மிலே பல பேரிடம் இன்றும் அந்த நிலை இருக்கிறது. அறம் என்பது ஒழுக்கம், கடமை, ஈகை மூன்றையும் ஒன்றிணைத்த பண்பு என்பதைத்தான் மகரிஷி நமக்கு சொல்லியுள்ளார்.
ஒழுக்கம் சார்ந்த எல்லா செயல்களும் அறம்தான். வாய்மை அறம், பிறர்க்கு தீங்கு செய்யாமை அறம், பிறர் துன்பம் போக்குவது அறம். வாய்மை எனப்படுவது யாதெனின் யாதொன்றும் தீமையில்லாத சொல்லல் என்று சொல்வார் திருவள்ளுவர். ஒழுக்கத்திற்கு மகரிஷி தரும் அதே கருத்தை தான் வாய்மைக்கு தருகிறார் வள்ளுவனார். இன்னா செய்தாரை ஒறுத்தல் அது கூட அறம்தான். இன்னதுதான் அறம் என்று சொல்லாமல் பிறர்க்கு, சமூகத்திற்கு, இயற்கைக்கு, ஏன் தனக்கும் முரண்படாத எண்ணம், சொல், செயல்கள் எல்லாமே அறம்தான். எனவேதான் PATRUVADHUM ARAM, PATRAI VIDUVADHUM ARAM என்று நாம் இப்பொழுது சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம். அல்லதை விடுதல் அறம், நல்லதை செய்தல் அறம். செய்யத்தக்க அல்ல செய்யக்கெடும், செய்யத்தக்க செய்யாம யானும் கெடும் என்று சொல்வார் வள்ளுவர். மேலும் செய்யத்தகாத செயல்களை செய்ய அறம் கெட்டுவிடும். அதே போல செய்ய வேண்டியவற்றை செய்யாமல் விட்டாலும் அறம் கெட்டுவிடும். செயலிலே விழிப்புணர்வோடு செயல்பட்டு அதனால் வரக்கூடிய விளைவை அறிந்து இயற்கைக்கு முரணில்லாமல் செய்வது எல்லாம் அறம்தான். இல்வாழ்க்கையிலே பொறுமை வேண்டும், சினம் இருக்கக்கூடாது. நிறை மனம் வேண்டும், பேராசை இருக்கலாகாது. சிக்கனம் வேண்டும், கஞ்சத்தனம் ஆகாது. இது எல்லாமே அறம்தான். நட்புகள் எல்லாமே அறம்தான். ஏனென்றால் அந்த நற்பண்புகள் இயற்கைக்கு முரண்படாமல் இருப்பவை. மனித வாழ்விலே அன்பும் கருணையும் ஏற்படுத்தி அமைதியை உண்டாக்கக்கூடியவை இந்த நற்பண்புகள் தான். இல்லறமும் துறவரமும் அதைத்தான் உணர்த்தி கொண்டிருக்கின்றன. இதிலே தெளிவு வேண்டும். இல்லறம் துறவரம் இரண்டிலுமே ஒழுக்கம் தவறினால் என்னவாகும் என்பதைத்தான் ராமாயணம், மகாபாரதம் போன்ற இதிகாசங்களும் 18 புராணங்களும் இன்னும் சித்தர்கள் ஞானிகளின் வாழ்க்கை முறைகளும் வெளிப்படையாக நமக்கு போதித்துக் கொண்டிருக்கின்றன. இந்த அறநூல்களிலே மிக எளிதானதாகவும் சுலபமாகவும் புரிந்து கொள்ளக்கூடியது எது என்றால் திருக்குறள் தான். வள்ளுவரின் அறநெறிகளையே நம்முடைய அகத்தாய்வு பயிற்சிகளாகவும் தத்துவ விளக்கங்களாகவும் நமக்கு போதிக்கின்றார் அருட்தந்தை அவர்கள். அவருடைய போதனைகள் அனைத்தும் அறத்தின் வெளிப்பாடுதான். மனித வாழ்வின் களங்கங்களை விலக்கி தூய்மைப்படுத்தக்கூடியவை. இந்த நிலையுடைய மன உறுதி நமக்கு முக்கியம். எந்த நிலையாயினும் அந்நிலையிலே நிற்பது முக்கியம். இல்லறத்தில் பற்றில் எல்லா அனுபவங்களும் இருக்கும்.
அதிலே தெளிந்து தேர்வதுதான் பற்றற்ற நிலை. பற்றற்ற நிலைக்கு நம்மை கொண்டு செல்லக்கூடிய புலன்கள் என்று சொல்லக்கூடிய ஐம்புலன்களின் அறிவு, அந்த அறிவின் மேன்மையை உணர்ந்து அளவு முறை கிடைத்தால் அதுதான் உண்மையிலே உறவிலே காணும் உண்மை நிலை, பற்றற்ற நிலை. பற்றற்ற நிலை என்பது முழுவதும் துரத்தல் என்பதை விட வேண்டிய அளவு கொண்டு பின்பற்றுதல் என்று சொல்லலாம். உற்ற பசி தீர்க்க உணவே வேண்டும் என்று சொல்வார்கள். அதை தவிர்க்க முடியுமா? அளவறிந்து கொள்ள வேண்டும். சுயம் மாறாத ஒரு நிலை வேண்டும். அதற்குத்தான் கருமைய தூய்மை அவசியம் என்று மகரிஷி அவர்கள் சொல்வார். எந்த ஒரு சூழ்நிலையும் ஒரு நல்ல மனிதனையும் மாற்றிவிடும். அதிலிருந்து சுயம் மாறாமல் இருப்பதுதான் நம்முடைய கருமையத்தின் தூய்மையை, நல்லெண்ணத்தை உணர்த்துவதாக அமையும். உதாரணத்துக்கு ஒரு நல்ல மனிதர் இருக்கிறார், அமைதியானவர், பிரம்மச்சாரி, தான் உண்டு தன் வேலை உண்டு என்று இருப்பார். வீட்டிலே எலித்தொல்லை வந்துவிடும். நண்பர் ஒருவர் சொல்கிறார், ஒரு பூனை இருந்தா அந்த எலி போய்விடும் அப்படின்றாரு. அவர் பூனை வளர்க்க ஆரம்பிக்கிறார். பூனை வளர்த்ததும் அந்த பூனைக்கு பசி, அதனால பால் வேண்டும் என பால் வாங்க ஆசைப்படுகிறார். அதற்கும் அந்த நண்பர் ஒரு நல்ல வழியை காட்டுகிறார். பால் கறக்கக்கூடிய ஒரு நல்ல பசுமாட்டை வாங்கிவிடுங்கள் என்று. ஆனால் அந்த பசுமாட்டை வாங்கியதும் இவருக்கு அமைதி போய்விட்டது. பசுமாட்டை பராமரிக்கவும் அதை பார்த்து கொள்ளவும் இவருக்கு நேரம் சரியாக இருக்கிறது. அப்படியே அவருடைய மனம் மாறி மாறி கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு பசு இரண்டு பசு என்று வாங்கி அந்த ஒரு தொழில் அதிபராகவே அவர் மாறிவிட்டார். சாதாரணமாக இருந்த மனிதர் தன்னுடைய சுயம் கெட்டு ஒரு தொல்லையை போக்க பல தொல்லையை பிடித்து கொண்டதை நாம் பார்க்கலாம். இந்த சுயம் மறைந்து பூசையை மறந்து பற்று என்பது பற்றி கொள்ளக்கூடிய ஒரு நிலைதான் ஏற்படும். அந்த பற்று பற்றி கொள்வது பற்றி கொண்டால் விடாது. பற்றின் அளவை அறிந்து பற்றுவதுதான் ஞானம். பற்று அறம் என்ற நிலையிலே இல்லறம் பற்றி நல்லறம் வாழ்ந்தால்தான் துறவரத்திற்கொப்பான இறைநிலை உணர்வு உண்டாகும் என்பதைத்தான் மகரிஷி நமக்கு விளக்குகிறார். அதாவது அன்பும் கருணையும் இது இல்லறத்தின் நோக்கமாக இருக்க வேண்டும். உலக உயிர்களை ஒன்றென நோக்கி துன்பம் போக்கக்கூடிய மாநெறியை பின்பற்றுவதுதான் பற்று என்ற அன்பாக கருணையாக மலரக்கூடியதாக இருக்கும்.
இந்நிலையில்தான் மனித மாண்பு என்பதை மனதில் கொண்டு எவ்வுயிரும் தம்முயிர் போல எண்ணக்கூடிய நிலை நமக்கு வேண்டும். மனவு விரிவு கொள்ள வேண்டும். எல்லா பொருட்களிலும் இறைவனை காண வேண்டும். மனித பண்பை உணர்த்தி உயர்த்தி வையத்திலே வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று சொல்வார். இல்லம் கொண்டு பொருளீட்டி காத்து துணையாம் நல்ல நல்லாளோடு இணைந்து நாட்டுக்கு ஈகை புரிந்து பல்லுயிரும் இன்பமுறவாம் பரந்த நினைவில் வாழும் நல்வாழ்வு இல்லறமாம் நானிலமும் ஏற்கும் நெறி என்று மகரிஷி சொல்வார். அதே நிலையிலே பற்றையும் பற்றின்பையும் சரியான அளவோடு மேற்கொண்டு மேன்மை பெறுவோம். இல்லறத்திலே நல்லறம் கொண்டு நமக்கும் நாட்டுக்கும் நன்மை செய்வோம் என்ற நிலையிலே இந்த உலகுக்கு உதவியருள் தொண்டாற்றி மகிழ்வோம் என்ற நிலையிலே இந்த PATRUVADHUM ARAM, பற்றை விடுவதும் அறம் என்ற சிந்தனையை நிறைவு செய்கிறோம். வாய்ப்பளித்த அத்துணை நல்லுள்ளங்களுக்கும் நன்றி பாராட்டுகிறோம். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.